இறையேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் நாளின்று பியாசென்சா நகர் புனித கொன்ராட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாம் ஆண்டு செல்வந்த குடும்பம் ஒன்றில் பிறந்தார். தம்மை போன்றே செல்வமிக்க குடும்பம் ஒன்றில் பிறந்த இளம் பெண்ணான எஃப்ரோசின் என்பவரை தமது இளம் வயதிலேயே திருமணம் செய்து கொண்டார். எல்லா இளைஞர்களைப் போலவே வாழ்க்கை இனிமையாக சென்றது. ஒரு நாள் தமது குடும்பத்திற்கு சொந்தமான காட்டுப்பகுதிக்கு வேட்டையாட சென்றபோது புதர்களுக்குள்ளே இருக்கும் விலங்குகள் வெளியே வருவதற்கு தமக்கு துணையாக வந்த பணியாளர்களிடம் பக்கத்திலுள்ள புதர்களுக்கு தீமூட்டச் சொன்னார். எதிர்பாராத விதமாக காற்று திசை மாறி வீசவே சிறு தீ பக்கத்திலுள்ள வயல்வெளிகளுக்கு பரவி பின்னர் அருகாமையில் உள்ள காட்டில் பரவியது. அங்கிருந்து உடனே தப்பி ஓடினார் கொன்ராட். ஒன்றுமறியா அப்பாவியான விவசாயி ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைத்து குற்றத்தை ஒப்புக்கொள்ளும்படி துன்புறுத்தப்பட்டார். பின்னர் மரண தண்டனை விதிக்கப்பட்டன. கொன்ராட் வெளிப்படையாக தமது தவறை ஒப்புக்கொண்டு அப்பாவி விவசாயியின் உயிரை காப்பாற்றினார். ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு நஷ்ட ஈடாக அவரது சொத்துக்கள் அனைத்தையும் நகர நிர்வாகம் பறிமுதல் செய்து கொண்டது. திடீரென ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டதாலும் கொன்ராட்டின் கோழைத்தனத்துக்கு ஈடு செய்யும் சுய தண்டனை முயற்சியாகவும் கொன்ராட்டும் அவரது மனைவியும் துறவற வாழ்விற்கு செல்ல தீர்மானம் செய்தார்கள். இதன் விளைவாக கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்தாம் ஆண்டு கொன்ராட்டும் அவரது மனைவியும் பிரிய முடிவு செய்தனர். கொன்ராட் மூன்றாம் நிலை பிரான்சிஸ்கன் துறவியர் சபையில் இணைந்தார். அவர் மனைவி எஃப்ரோசைன் எளிய கிளாராவின் சபை என்னும் பெண்களுக்கான துறவியர் இல்லத்தில் இணைந்து துறவியானார். தூய்மைக்கான கொன்ராட்டாவின் கீர்த்தி வேகமாக பரவியது. அவரை காண வரும் மக்கள் கூட்டம் அதிகமாக அதிகமாக அவரது தனிமை அளிக்கப்பட்டது. இதன் காரணமாக தமது யாத்திரையை தொடங்கினார். முதலில் ரோம் நகருக்கு சென்ற அவர் அங்கிருந்து புனித பூமிக்கும் மால்டாவுக்கும் சென்றார். அதன் பிறகு சுமார் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பதாம் ஆண்டு சிசிலியில் உள்ள ஒரு தொலைவான இடமான பலேர்மோவுக்கு சென்ற கொன்ராட் பதினோரு வருடங்கள் தமக்காகவும் உலகத்துக்காகவும் ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார். ஜெபமும் தவமுமே அவரை சூழ்ந்திருந்த தூண்டுதல்களுக்கு பதில் என்பதை கண்டறிந்த கொன்ராட் தாம் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக கூறியபடியே கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று சிலுவை ஆண்டவரின் முன்பே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கையில் மரணமடைந்தார். அவருடைய உடல் அவரது வேண்டுகோளின்படி நகரிலுள்ள தூய நிக்கோலஸ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது.
இவர் குடல் இறக்க நோயால் அவதிப்படுபவர்களின் பாதுகாவலராக இருக்கின்றார். இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாமும் செய்த தவறுகளை ஒப்புக்கொண்டு அதற்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு வேண்டி எந்நாளும் நன்மை செய்வோம். இறையாசிர் பெறுவோம்.